வந்தாலும் க- ஆண்டவன் கை விட மாட்டான்.
வராதீங்க, சேர்த்து மாட்டேங்கிறீங்க.
இது நாற்பது ரூபாய்ங்கண்ணா.
இந்த வருஷம் வியாபாரம் பரவாயில்ல, மழை இல்லாட்டினா நல்லா இருக்கும்.
ஸ்டார்டிங் வந்து ஐம்பது ரூபாலேருந்து பாருங்க, ஐநூறுரூவா இருக்குது.
சுமாராக போயிட்டு இருக்கு. மழை பெய்யாம இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
மூணு பேரும் அழகழகா வச்சிருக்கிறீங்களே, எப்படி இருக்குது? இவங்க வந்து அந்த தலையில தொங்குற தூரி கூப்பிட்டாங்க, நான் வரமாட்டேன்ட்டேன். அது எதுக்கு ரிஸ்க் எடுத்துட்டு நம்மளுக்கு
எதுக்கும் பயந்துக்கல வாழ்க்கையில.
லாக் பண்றதா? போட்டு நொறுக்கி எடுத்துட்டாங்கப்பா மக்களே. டேய் டேய், இதுக்கு தான்டா தூரி ஆடுறதில்ல நானு. டேய். ஏய், சுசிலா, சுசிலா. ஏய், வாமா, சுத்துது. ஐயோ. ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வியாழக்கிழமை ஓரளவுக்கு வந்துட்டு நல்லாவே வந்துட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா மக்கள் கூட்டம் வந்து கொஞ்சம் குறையாத வண்ணம் வந்துட்டு நிறைய இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்துட்டு இங்கேருந்தே பார்ப்போம் என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்துட்டு மழை பெஞ்சு கொஞ்சம் சேரும் சகதியுமாக ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு லைட்டாக மழை விட்டுருச்சு. பட் இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சேரும் சகதியுமாக இருக்கிறது வந்து குறையில. அந்த அளவுக்கு வந்துட்டு சேரும் சகதியுமாக இருக்கிறத வந்துட்டு நம்மளால் வந்து பார்க்க முடியுது. கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே டேட்டோ கடை, அது போக வந்துட்டு குழந்தைங்களுக்கு பொம்மை, கரும்பு பால், அதுக்கப்புறம் வந்துட்டு பானிபூரி கடை எல்லாமே வந்துட்டு நிறைய அளவில் வந்து வந்துருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். பட் ஆனால் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் க்ரௌடு வந்து இந்த இடத்துல குறைஞ்சிருக்குது. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு டெடி கடை இருக்குது. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா நூறுரூபாலேருந்து ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் டெடி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பெரிய சைஸே வந்துட்டு ஆயிரத்தி இரநூறுபா தான் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா வேஸ்ட் டயரில் வந்துட்டு கூட செஞ்சிருக்கிறாப்ல.
அண்ணா, இது வந்துங்கன்னா மாட்டுக்கு தீனி வைக்கிற கூடைங்கண்ணா. நாங்கள் ஊத்துக்குளியில் தயாரிக்கிறோம்னா anthiyur தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி மாட்டு தீவன கூடையெல்லாம் தமிழ்நாடு முழுக்க டெலிவரி பண்ணுறோம்.
எவ்வளோங்கண்ணா இது, என்ன ரேட் வருதுங்க?
இந்த கூடை வந்து நானூறுரூவாய்ங்க.
நானூறு.
நாங்கள் எல்லாம் தயிர் ஜாடி, ஊறுகாய் ஜாடி, உப்பு ஜாடி, புளி ஜாடி. எங்கள்கிட்ட வீட்டுக்கு புது வீட்டு புது வீடு கட்டினாங்கன்னா புதுசாக ஜாடி விளம்பரம், புதுசாக ஜாடி வச்சு உப்பு போடுவாங்க.
எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் ஈரோடு கொல்லமலை.
ஈரோடுலேருந்து. அண்ணா இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்கண்ணா?
ஈரோடு ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஐம்பது ரூபா வந்து நூற்றி ஆயிரம் வரைக்கும் இருக்குது.
ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. கயிறு கடை இது வந்துட்டு ரெகுலராகவே இருக்கிற கயிறு கடை. எங்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம குருநாசாமி கோயிலுக்கு எந்த இடத்துல நான் அட்ரஸ் மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
குருநாசாமி கோயிலுக்கு பக்கத்தில் கொங்கு கண்ணன் கயிறு சென்டர், புதுப்பாளையம்.
வாழைக்காட்டுக்கு வந்துட்டு ட்ரெயின் கட்டுறதுக்கு வந்துட்டு ட்ரெயினும் இருக்குது. அது போக பெரிய டாடா ஐஸ்க்குலாம் போகிற ரோப் கயிறும் இருக்குது.
நிறைய தூரியெல்லாம் வந்திருக்கு, நிறைய ராட்டினம் எல்லாமே வந்திருக்கு, டிராகன் வந்து எல்லாமே
ஆ
நல்லா இருக்குது.
இந்த வருஷம் திருவிழாலாம் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குதா? தூரியெல்லாம் ஆடினீங்களா?
ஆ ஹாய். ஓகே அண்ணன் பாருங்க, குச்சியெல்லாம் நிறைய வாங்கிட்டு போறாரு. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆத்தூர், சேலம் ஆத்தூர்.
சேலம் ஆத்தூர்ல இருந்தா. திருவிழா எப்படின்னு இருக்கு?
ஓகே
ஓகே. வருஷம் வருஷம் வருவீங்களா?
First time.
First டைமா? எப்படி இருக்குண்ணா இன்னைக்கு மழை வந்ததுனால கொஞ்சம்?
கொஞ்சம் இப்போ எதிர்பார்த்த மாதிரி வந்துட்டு இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு மேலே மக்கள் நிறையா வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குங்கிறது.
மாடு வச்சிருக்கிறீங்களா ப்ரோ? இல்லை
ஆடு தான் ப்ரோ இருக்குது.
ஆடா?
ஆடு மாடு தான் வீட்டில் இருக்குது.
ஆடு மாடு தான். உங்க ரெண்டு பேர்த்தையும் சொல்றீங்களா?
ஆமாங்க.
வாங்க சுட்டா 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 பிளாச்சிலு. வாங்க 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 சுட்டா பிளாச்சிலு.
நாங்கள் ஈரோட்டில் இருந்து வர்றோம்.
ஈரோட்டில் இருந்து வரீங்க. இந்த வருஷம் திருவிழா எப்படிண்ணா இருக்கு?
திருவிழா ஓஹோன்னு இருக்கு, நல்லா ஜோரா இருக்கு.
ஜோரா இருக்கு.
ஆமாம்
இருக்குது. நாங்கள் நாங்கள் வரும்போது வர வழியில தான் வர உள்ளே வர முடியாமல் எல்லாம் தடுமாறிக்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. மற்றபடி அருமையாக இருக்குது. ஒன் கடையெல்லாம் நிறையா இருக்குது. ரொம்ப
நல்லா பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக நல்லா இருக்குது.
எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் அருமையாக இருக்குது.
நம்மள்ட்ட திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா இருக்கு, மஸ்கத் அல்வா இருக்கு, தேங்காய் பால் அல்வா இருக்கு, குலோப்ஜான் இருக்கு, ரசகுல்லா, குலோப்ஜானு, அது இல்லாமல் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா இருக்கு.
எல்லாமே ஒரிஜினல்.
எல்லாமே ஒரிஜினல் பிராண்ட் ஐட்டம்.
ஓகேண்ணா. என்ன நல்லா போயிட்டு இருக்குதுங்களாக்கா?
நல்லா போயிட்டு இருக்குதுங்க. மழை தாங்க.
மழை தாங்க. மழை வரலைன்னா சூப்பராக இருக்கும். ஆ சரிங்கக்கா.
சூப்பராக இருக்குங்க. நாளைக்கு ஒரு நாளைக்கு எப்படி இருக்கு தெரியல. இன்னும் ரெண்டு நாள் மழை வரலன்னா நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கும் எப்பயுமே வருஷம் வருஷம்.
சரிங்க.
ஆனால் வராத நாள் இருக்காது மழை. அஞ்சு ஊர்னா நோம்பினா வரும்.
வரும்.
வந்தாலும் க ஆண்டவன் கை விட மாட்டோம். எல்லாரும் நல்லா சிறப்பாகவே போவாங்க.
வராதீங்க, சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க.
ப்ரோ இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு ப்ரோ, எல்லாமே செம்மையாக இருக்குது.
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருக்கா?
ஆ பயங்கரமாக இருக்கு. என்ன மழை தான் அடிக்கடி சும்மா பயங்கரமாக பேஞ்சிக்கிட்டே இருக்குது. வரும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ எப்படின்னா ஃபுல்லாகவே சேராக வேறு இருக்குது. எல்லாம் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் கொஞ்சம் நீட்டாக போட்டு வாங்க.
செப்பல் கையில் எடுத்து ரெண்டு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு தான் ரொம்ப சேரா.
சிஸ்டர் எப்பவுமே வந்துட்டு மழை வரும்னு தெரியும், அதனால தான் செப்பலே போடாத வந்துருக்குறோம் நாங்கள்.
நீங்கள் விவரமாக இருக்கீங்க, நாங்கள் வந்து ரெண்டாவது செருப்பு வாங்கிட்டு இருக்கோம். சரி, thank you.
இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து கொடி விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. நாளைக்கு வந்துட்டு சுதந்திர தினம். அண்ணா கொடியில் என்ன ரேட்டுங்கண்ணா?
அண்ணா பத்து ரூபா இருக்குது, இருபது ரூபா இருக்குது, ஐம்பது ரூபா இருக்குது, நூறுரூவா இருக்குங்க.
ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்குங்க.
சரிங்கண்ணா. இதெல்லாங்கண்ணா, இதெல்லாம் என்ன விலைங்கண்ணா?
இது நாற்பது ரூபாய்ங்கண்ணா.
நாற்பது ரூபா. இது துணியாட்டிருக்கு?
ஆமாங்கண்ணா, துணி.
ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த காகிதம் இருக்குண்ணா பத்து ரூபா.
ஓகே ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்துண்ணா வரோம்?
அத்தானி.
அத்தானி தாங்களா?
ஆ நல்லா இருக்கு. மாட்டு சந்தை, குதிரை சந்தை, தூரியெல்லாம் வித விதமாக வந்துருக்கு. எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இருக்கா இல்லை?
இல்லை, இப்போ மழை பெஞ்சங்காட்டி கூட்டம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. மழை நின்னா கூட்டம் வரும்.
நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்கா? என்ன வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க?
என்ன தூரி ஆடுறதுக்கு வந்தோம், விலையில் பசியில வாங்குறதுக்கு வந்தாங்கண்ணா.
தூரியில் ஆடிட்டீங்களா? ஆடியாச்சு. மழைக்கு முன்னாடியே வந்துட்டீங்களா, மழைக்கு அப்புறம் தான் வந்தீங்களா?
பாதியில வந்தோம்.
பாதியிலே வந்தீங்களா?
ஃபேன்சி எல்லா பொருளும் இருக்குண்ணா.
ஃபேன்சி ஐட்டம் எல்லா பொருளும். விலையெல்லாம் எப்படிண்ணா இருக்கும் நம்மகிட்ட?
விலையெல்லாம் கம்மி ரேட்டுண்ணா.
விலையெல்லாம் கம்மி ரேட்டு. ஆ
பத்து அஞ்சு ரூபாயிலேருந்து ஐநூறு வரைக்கும் இருக்குது.
அஞ்சு ரூபாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது.
நம்மள்ட்ட பபுள்ஸ் மாடல் ஃபுல்லாக இருக்குது.
ஆ
கன் பபுள்ஸ் இருக்குது, வாட்டர் பபுள்ஸ் இருக்குது.
ஓகே.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் anthiyur தானே. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் ராமேஸ்வரம் தான்.
ராமேஸ்வரத்துலேருந்து வரீங்களா? எத்தனை வருஷமா நம்ம திருவிழா கொண்டுருக்கிறீங்க?
ராமேஸ்வரம். இந்த திருவிழாக்கு இருபது வருஷம் வந்துட்டு இருக்கேன்.
இருபது வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த வருஷம் வியாபாரம்லாம் எப்படி இருக்குண்ணா?
இந்த வருஷம் வியாபாரம் பரவாயில்ல, மழை இல்லாட்டினா நல்லாயிருக்கும்.
மழை இல்லாட்டினா நல்லா இருக்கும்.
எல்லா வாட்சுமே இருக்குது, லேடிஸு ஜென்ஸு எல்லா வாட்சுமே இருக்குது.
என்ன ரேட்டில் இருக்குது?
ஸ்டார்டிங் வந்து ஐம்பது ரூபாலேருந்து பாருங்கள், ஐநூறுரூவா இருக்குது.
ஓகே. இன்னைக்கு வியாழக்கிழமையே வெளுத்து வாங்குது. பட்டையான வந்து கூட்டம். மழை வந்து மத்தியானம் பேஞ்சுது, இருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்கிற அளவுக்கு வந்துட்டு கூட்டம் வந்து நிறைய வந்திருக்கிறாங்க. மக்கள்லாம் தூரி ஆடிட்டு இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. எல்லாத்தையுமே பார்ப்போம். மறக்காம நம்ம channel like comment share subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்க, வண்ணமயமாக தூரி சுற்றிக்கிட்டு இருக்கிறதையும் நம்மளால் ஒரு சைடில் வந்து பார்க்க முடிகிறது. பசங்கள்லாம் நல்லா ஜாலியாக வைப் பண்ணிட்டு இங்கே ஒரு பையன் பாருங்க, கண்ணாடி போட்டு சூப்பராக போயிட்டு இருக்கிறாப்புல. மக்கள் வெள்ளம், குழந்தைங்கள நிறைய குழந்தைங்க வந்துருக்குது. எல்லாத்தையுமே நம்மளால் பார்க்க முடியுது. எல்லாருமே அந்த காதில் வானம் பார்த்து கிடந்தேனே அந்த சாங் வர மாதிரி எல்லாருமே வந்துட்டு வேற லெவலில் வைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு பாப்பா அப்பப்போ சுட்டுக்கிட்டே இருக்குது. இங்கே பிபி இங்கே பாருங்க ப்ரோ, பட்டையை கிளப்புறாங்க எல்லாரும். Okay bro. ஆ இங்கேயும் அப்படியே ஜாலியாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, ஒரு குழந்தை தலையில் வந்துட்டு சும்மா அவ்வளோ சூப்பராக அழகாக மாட்டிக்கிட்டு ஜாலியாக வந்து பிபி ஊதிக்கிட்டு இருக்குது. ஹாய். ஓகே, அப்படியே போனோன்னா இங்கே அல்வா கடை நிறைய இருக்குது. ரெண்டு மூணு கடையில். தம்பி பாருங்க, அழகாக அல்வா கட் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. தம்பி அல்வாலாம் என்ன ரேட்டுப்பா?
நான் எது வேணுங்க?
சும்மா பொதுவாக அல்வாலாம் என்ன ரேட்டு?
கால் கிலோ அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா.
அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா. ஓகே கண்ணு, எந்த ஊர்லேருந்து வரீங்க? கோபி தானேவா? ஓகே கண்ணு, பாய் பாய். அழகழகா தோடு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
எண்பது ரூபா, அறுபது ரூபா, நூற்றி இருபது ரூபா, நூற்றம்பது ரூபா.
ஆ நூற்றி இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. இங்கே பாருங்கள், அழகா தோடு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. பொண்ணுங்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க நிறையா. அண்ணன் சுட சுட வந்துட்டு ஸ்வீட் காணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுண்டல், கடலை எல்லாமே கொடுக்குறாப்புல. எல்லாம் என்ன ரேட் நான் கொடுத்துட்டு இருக்கிறோம்? முப்பது ரூபா. வியாபாரம்லாம் பரவாயில்லையா? ஓடிட்டு இருக்கு. அண்ணங்கள்லாம் வந்து குழந்தைங்களை கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஜாலியாக குழந்தைங்களை கூட்டிகிட்டு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஹாய்.
Hi. Okay okay okay.
கூடைங்களா நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி நூற்றி முப்பது.
முப்பது.
எந்த ஊர்ல இருந்துண்ணா வரீங்க?
அந்தியூர்லேருந்து வரேங்க.
anthiyur தானவா? வியாபாரம்லாம் பரவாயில்லையா?
வியாபாரம் சுமாராக இருக்குது, வியாபாரம் அவ்வளோ இல்லைங்க.
மழை வந்ததுனால கொஞ்சம் சுமாராக இருக்குதா? இங்கே பாருங்க எல்லாமே. அண்ணா என்னென்ன பழங்கள்லாம் இருக்குது? ஆ இங்கே வந்து டேட்டா கடைக்கு வந்திருக்கிறோம். எல்லாம் அண்ணன் டேட்டா போட்டிருக்கிறாரு. அண்ணா எப்படி நான் டேட்டாவில் எப்படி?
ஆனால் எல்லாம் கம்மி ரேட்டு தானே. நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட்டு. அதே மாதிரி ஷோரூமை விட நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாதி தான் ரேட்டும் சரி, அதே மாதிரி குவாலிட்டியும் நீட்டாக இருக்கும்.
ஆனால் அந்த நீடில்லாம் வந்து எப்படிண்ணா?
எல்லாம் ஒன் யூஸ் தான், ஒன் யூஸ் தான், எல்லாமே ஒன் யூஸ் தாங்க.
ஆ ஒன் யூஸ் தான். ஓகே ஓகேண்ணா.
ஷோரூமில் நீங்கள் என்ன ஒரு ஒர்க் எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து இந்த ஷாப்பில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஓகேண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் கோயம்புத்தூருங்க.
வியாபாரம்லாம் எப்படிண்ணா இருக்கு?
சுமாராக போயிட்டுருக்கு. மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே அண்ணா, ஜீரதண்டாலாம் என்ன ரேட்ண்ணா வருது?
ஆ, இதில் ஸ்பெஷல் ஐம்பது, சாதா முப்பது.
ஸ்பெஷல் ஐம்பது, சாதா முப்பது.
சாதா முப்பதுங்க.
இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பள பஜ்ஜி கடை பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. கூட்டத்தை பாருங்க, சூப்பராக இருக்குது. அதை தொடர்ந்து அப்படியே போனோம்னா இங்கே தூரி சோளக்கருது கடை எல்லாமே இருக்குது. அப்படியே போனோம்னா பாருங்க, குழந்தைங்க தூரி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த சைடில் வந்து ராட்டின தூரி இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பேர் போனாங்கன்னா அப்படியே சுத்த ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ஜவு மிட்டாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அப்படியே பாருங்க, சுத்த ஆரம்பிச்சிருச்சு ராட்டினம். அந்த பக்கம் கொலம்பஸ் சுத்துது, இங்கே ஒரு கொலம்பஸ் இருக்குது. பிரேக் டான்ஸு. அதை தொடர்ந்து பாருங்க, இங்கே ஒரு ப்ரோ வந்து பார்த்துட்டீங்கன்னா கழுத்தில் மாட்டிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறாரு. இங்கே ஒரு செல்ஃபியை போட்டுருக்குறாங்க. இங்க வந்தால் நம்ம நண்பர்களை எல்லாம் பார்க்க முடியும். சுகோ எப்படி இருக்கிற? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது?
அருமையா இருக்குது. மழை வந்து தான் கொஞ்சம் கெடுத்துருது.
ஒரு குழந்தை அப்பாவை தூரி ஆடுறதுக்கு கூப்பிட மாட்டிருக்குது. ஹாய் அண்ணா, இந்த திருவிழால எப்படிண்ணா இருக்கு?
செம்மையா இருக்குங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஜலடாபுரம்.
ஜலண்டாபுரத்துல இருந்து.
ஜலடாபுரம்.
சூப்பர்ண்ணா. அக்கா உங்களுக்கு எப்படி இருக்குக்கா திருவிழாலாம்? அழகா எல்லாம் மூணு பேரும் அழகழகா வச்சிருக்கிறீங்களே, எப்படி இருக்குது? நல்லா இருக்கு. ஆ ப்ரோ, இந்த வருஷம் திருவிழாலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க ப்ரோ? பவானியா? ஓகே, என்ன அளவுக்கு இருக்கா? நல்லா இருக்கீங்களா? எப்படி ஜாலியா இருக்கா?
நல்லா இருந்துச்சுண்ணே அதெல்லாம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் திருச்சியிலேருந்து வரேண்ணே. திருச்சியிலேருந்து வரேண்ணே.
திருச்சியில இருந்து வரீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் வருஷமா?
இல்லை, போன வருஷம் மாடு போட்டேண்ணே. சாலாப்புல ராஜா மாடு போட்டேண்ணே. இந்த வருஷம் கே கேரவன் போட்டு வரேண்ணே.
மக்களே, இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த சுத்திரதூரி ஆடுறதுக்கு போகிறோம். இந்த சுத்திரதூரி எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இவங்க வந்து அந்த தலையில தொங்குற தூரி கூப்பிட்டாங்க, நான் வரமாட்டேன்ட்டேன். அது எதுக்கு ரிஸ்க் எடுத்துட்டு நம்மளுக்கு இது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். தம்பி டேய், பயந்துக்க மாட்டியே தூரிக்கு. இங்கே பாரு, இந்த ப்ரோ பக்கத்தில் உட்கார போகிறேன் நான். ப்ரோ பயமெல்லாம் இருக்காதுல்ல? ஏங்க எனது காணோம்? இங்கே இருக்குதா?
ஐயோ, உள்ள உள்ள போடல, உள்ள போடல.
நானும் சுசில் ஒரு லாக்கு. ஓ சுசிலு,
ஐயோ, இவ்வளோ கெட்டியா இருக்குது.
ஓஹோ, ஏய் ஜாலியாக வந்து இது ஜாலியாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்துட்டோம்.
ஹாய் ஹாய் ஹாய். என்ன ஆகும் தெரியல,
எதுவும் பிரச்சனையும் இருக்காது.
இருக்காது.
எவ்வளவோ பண்ணிட்டோம், எதை பண்ண மாட்டோமா?
நாங்கள் எதுக்கும் பயந்துக்கிறதில்ல வாழ்க்கையில.
ஆ பார்த்தீங்கன்னா vlog பண்ணலாம்.
ஆ, அவ்வளோதான். ஏண்டி ஒரு ஒரு லட்ச ரூபா ஃபோன் இருக்குது.
லாக் பண்ணுறதா?
நாலு வந்து இருபது.
இப்போ வந்து சுத்த போகுது தூரி.
ஆ இல்லை, மீடியம் மீடியம்
ஜாலியாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். பெருசாக வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தெரியல.
அப்போ நாலு அஞ்சு. ஓகேவா?
இதை பாரு, கையில் தான் சுற்றி விட்டுருக்கிறாப்புல. அவர் தான் ஆப்ரேட்டர்.
தூரியை சுத்தி விட்டுருக்குறாப்புல. சுத்துதே சுத்துதே சுத்துதே, ஏய் சுத்துது சுத்துது, ஏய் ஓய் ஏய் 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 கழுது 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 கழுது
ஐயோ வேலை ஓப்பன் ஆகுது, வேலை ஓப்பன் ஆகுது, வேலை.
ஓப்பன் ஆகுது ஓப்பன் ஆகுது.
ஐயோ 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 வேலை ஓப்பன் ஆகுது, வேலை.
அம்மா மாமா மாமா, டேய் டேய்
ஐயோ ஐயோ
டேய் டேய், இதுக்கு தாண்டா தூரி ஆடுறதில்ல நானு.
ஐயோ
டேய் ஐயோ சஞ்சய், டேய் ஐயோ சிக்குட்டானுங்களே. ஏ சுசில சுசில, ஓ மாமா சுத்துது,
போட்டு கிடைக்கிறேன். ஐயோ ஐயோ
ஏ மாமா சுத்துது, ஏய் அம்மா மாமா மாமா மாமா, ஓ அம்மா மாமா, தலை சுத்துதே தலை சுத்துதே.
ஐயோ
ஓய் ஏய் அடா பாவிங்களா, பெல்ட் பெல்ட்னு இப்படி பண்ணிட்டீங்களாடா. ஏய் டயர்ட் ஆயிட்டேன்டா. ஆஹா ஆம்மா,
பெல்ட் போடலையே சொல்லி முடிஞ்சு வேணா.
பெல்ட் போடலாம் சோலி முடிஞ்சது, பறந்துருப்போம். ஆமா டே நிறுத்துங்கடா. ஆ
ஏன் முடியலையா? ஏன் முடியல? சும்மா
ஓகே தான், ஆனா போதும், நான் இப்பெல்லாம் ஸ்ட்ராங் ஆயிட்டேன்.
ஆ
அவ்வளோதான், உன்னால சப்பையாயிருச்சு போ.
அவ்வளோதான்.
ஏ இன்னும் பாருங்க மக்களே, எல்லாத்தையும் பாருங்க, சுற்றியும் சுற்றியும் எல்லாத்தையும் பாருங்க. ஆனில் தான் வச்சிருக்கிறேன் எல்லாமே. ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம கத்துன வரைக்கும் எல்லாத்தையும் ஆனில் தான் வச்சிருக்கிறேன். இப்போல்லாம் ஜாலி ஆகிட்டேன் நான். அதே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஆரம்பத்தில் ஸ்டார்டிங் ட்ரிப்பில் அவ்வளோதான். இப்போல்லாம் பாருங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் சுற்று கரகரன்னு வீடியோ எடுப்பேன் நான். கர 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 கரன்னு வீடியோ எடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாலியாக ஜிம்கானா தான். கொஞ்ச நேரத்தில் அள்ளு விட்டுருச்சு மக்களே, கொஞ்ச நேரத்தில் அள்ளு விட்டுருச்சு. ஆனால் என்ன, ஆரம்பத்தில் ஒரு மாதிரி அது எப்படியோ லைட்டாக அப்பப்போ ஜெர்க்காகுது, அப்புறம் அப்படியே ஜாலியாயிருச்சு.
மாதிரி போச்சு.
Jolly jolly jolly. அங்கே பாரு, அங்கே பாருங்க, அவங்க கத்துவாங்க பாருங்க, ஓ அப்படின்னு.
எவனும் கத்து எவனும் கத்துற.
யாரும் கத்தல. சரி ஓகே, பாய் பாய், டாட்டா. அடுத்த தூரியில் சந்திப்போம்.
பாய்.
எங்கே நிற்குமா? கிட்டத்தட்ட மூணு நிமிஷத்துக்கு மேலே ஓட மாட்டேங்குது. போதுமாப்பா போதுமாப்பா, சுற்றிட்டு நிறுத்தி விடுங்கப்பா, தலை சுற்றுது. எவ்வளோ நேரம் மெயின்டைன் பண்ணுறது நாங்கள், எவ்வளோ நேரம் மெயின்டைன் பண்ண போட்டு நொறுக்கி எடுத்துட்டாங்கப்பா மக்களே. தலையெல்லாம் சுற்றுது, அப்படியே கிருட்டு கிருட்டு கிரு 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 கிருன்னு இருக்குது.
கிரிச்சு கிரிச்சு இருக்குது அப்படியே.
ஆமாம், அப்பா அப்பா anthiyur வாங்க, எல்லா தூரியும் ஆடுங்க, அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது.
ஐயோ
ஆனால் தலையெல்லாம் சுற்றுது.
அப்பா
அப்பாடா
அட சாமி.
bro, hi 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 hi.
சுத்தி முடிந்துருச்சு. Hi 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 hi. முடிஞ்சிருச்சு. Jolly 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 jolly. Hi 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 hi. Bro hi hi hi. Hi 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 hi.
தலைவாவா?
வேர்க்குதா? தலை சுத்துச்சு, கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அப்படித்தான் இருக்கு. இதெல்லாம் ஆடக்கூடாது சுசில்.
ஏன்னா
அதுலேயே போட்டுருந்துச்சு. நம்மளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையில்லை. கம்முன்னு ஜாலியாக நின்று வேடிக்கை பார்க்குறோமா, அதோட நிறுத்திக்கோணும். அம்மா சாமி, கொஞ்ச நேரத்தில் அள்ளு விட்டுருச்சு.
கிச்சு கிச்சுன்னு இருக்குது.
ஆ, இதை அவுத்துறதுக்கு வேறு இன்னும் ஒரு அரை மணி நேரம் பண்ணுவானுங்க. தலையெல்லாம் சுத்துது மக்களே. எப்படி பயந்துட்டியா? என்ன மாதிரி தைரியமா இருந்தியா? பயந்துட்டீங்களா? நீ பயந்துட்டியா?
நல்லா தான் இருந்தது.
எங்களை மாதிரி தைரியமா இருந்தீங்கல்ல?
ஆமா.
ஆ, என்ன மாதிரி தைரியமா இருந்தீங்களா? தைரியமா இருந்தீங்களா?
தைரியமா இருந்தேன் ப்ரோ.
தைரியமா இருந்தீங்களா சிஸ்டர்? தைரியமா இருந்தீங்களா இல்லை பயந்துட்டீங்களா?
பயங்கரமா இருந்தது தலைவா, நல்லா இருக்கு.
கன்ஃபார்ம் ட்ரை பண்ணலாம்.
ப்ரோ எப்படி பயந்துட்டீங்களா? ஜாலியா இருந்தீங்களா? ஜாலியா இருந்தீங்களா? எப்படி இருந்துச்சுங்களா அக்கா? எப்படி இருந்துச்சு? குட்டி எப்படி இருந்துச்சு? பயந்துட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? அக்கா எப்படி இருந்துச்சு?
திருவிழா அருமையா இருக்கு. இந்த திருவிழா பார்க்க நான் ஏற்காடுல இருந்து வந்திருக்கேன். நம்ம ஊர்ல இருக்க திருவிழா தான் இந்த மாதிரி எங்கேயும் பார்த்தது கிடையாது. எல்லா தூரியில புதுசு புதுசா வந்திருக்குது. எல்லாரும் வாங்க, பயங்கரமா இருக்கு. நல்லா எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. இந்த மாதிரி இருக்கு.
சரியான பயம் எடுத்துக்கிச்சுங்க. எல்லாம் வாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். ஒருத்து வந்தது.
வியாபாரம்லாம் ரொம்ப டவுனாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஹலோ, இன்னைக்கு வந்து திருவிழா வந்து சூப்பராக போயிட்டு இருக்குது. நிறைய ஊர்லேருந்து நிறைய பேர்லாம் வந்திருக்காங்க. எல்லா புதுசு புதுசாக தூரி எல்லாம் போட்டிருக்காங்க. நாங்கள் இப்போ தான் ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வாங்க.
பார்த்தீங்க, பார்த்தா தெரியலையா, எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகேங்க மக்களே. திருவிழானாவே வந்துட்டு குருநாசாமி கோயில் திருவிழானாவே இந்த சோளக்கருது கடை தான் ஃபேமஸ்ஸு. சோளக்கருது வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட இருக்கும். மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் சோளக்கருது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு நிறைய சோளக்கருது கடைகள் இந்த தண்ணீர் பந்தல்கிட்ட வந்து போட்டிருப்பாங்க. வந்து சோளக்கருது சாப்பிட்டு கோயில் திருவிழாவை வந்து ஆரம்பிங்க. அண்ணா, சோளக்கருது வியாபாரம்லாம் எப்படிண்ணா போயிட்டு இருக்குது?
பரவாயில்ல பரவாயில்ல, வராங்க, நல்லா போயிட்டு இருக்கு.
மழை
மழை பெஞ்சா வந்து வியாபாரம் பாதிப்பு. மட்டையெல்லாம் வந்து நிலஞ்ச மட்டையெல்லாம் அப்புறம் வந்து மழை பெஞ்சா மட்டையெல்லாம் வந்து நிலஞ்சு போயிருது.
ஓ, அதனால் அக்கா வந்து சுட சுட சோளக்கருது வச்சிருக்கிறாங்க. அக்கா, வியாபாரம்லாம் பரவாயில்லையாக்கா?
என்னமோ
ஏதோ ஓடுதுங்க. ஆ ஆ நம்பிக்கையில் இன்னும் நல்லா இருக்கும்.
ஒரு நம்பிக்கையில
இன்னும் ஒரு மூணு நாளைக்கு சூப்பராக இருக்கும் பாருங்க. எத்தனை வருஷமாக கடை போடுறோம்?
காலங்காலமாக நாங்கள் கடை போட்டு தான் இருக்கிறோம்.
காலங்காலமாக கடை போட்டுட்டு தான் இருக்கிறோம். சரிங்க, நாங்கள் பாருங்க சூடாக சோளக்கருது வந்து சூப்பராக போயிட்டு இருக்குது.
இந்த மூணு நாளில் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் மூணு நாளில் எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக நான் கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக.
சுமாராக போயிடுக்குது.
ஆ
நான் நாளைக்கு நாளானிக்கல நான் சூப்பராக போகும்.
சூப்பராக போகும். ஓகே ஓகே.
ஆ அதெல்லாம்.
இப்போ பாருங்க, இந்த சைட்லேயே வந்துட்டு நிறைய சோளக்கருது கடை இருக்குது. எல்லாமே வந்துட்டு எல்லாம் சுட சுட சூப்பராக போட்டுட்டு இருக்கிறாங்க. எந்த கடையில் வேணாலும் வாங்கலாம். எல்லாமே வந்து நல்லா இருக்கும். சூப்பராக சூடாக சுவையாக இருக்கும். வந்து சோளக்கருது வாங்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம குருநாதர் சுவாமி கோயிலுக்குன்னே ஸ்பெஷலான ஒரு பழம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பேரிக்காய் தான். குருநாதசாமி கோயில் வந்தீங்கன்னாவே இந்த பேரிக்காவும் வாங்கி சாப்பிடலாம். பேரிக்காய் கடை பாருங்க எவ்வளோ இருக்குன்னு, நிறைய பேரிக்காவும் இருக்குது. சோளக்கருது பேரிக்காவெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் எத்தனை வருஷமாக கடை போட்டிருக்கிறீங்க? ஐம்பது வருஷமாக போட்டிருக்கிறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? இதே ஊர் தாங்கண்ணா. பேரிக்காய் மட்டும் இல்லை மக்களே, அல்வாவுக்கும் இங்கே ஸ்பெஷலு. அல்வாவும் பார்த்துட்டீங்கன்னா பாருங்க எத்தனை இடத்துல இருக்குதுன்னு. கொள்ளைக்கால பருப்பி அல்வா அப்படின்னு சொல்லி பல இடத்துல பல விதமாக இருக்குது. எல்லாமே வேற லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் எத்தனை வருஷமா நான் இது போட்டுட்டு இருக்கிறீங்க?
ஆ சொல்லு. கடைங்களா?
ஆ
நான் ஒரு ஒம்பது வருஷமாக போட்டிருக்கேங்க.
ஆ இந்த வருஷம் வியாபாரம்லாம் எப்படிண்ணா இருக்கு?
வியாபாரம் மழையினால ரொம்ப டல்லாக தான் இருக்குங்க.
ஓகேண்ணா. நூறுரூவா. எந்த ஊர்ல இருந்துக்கா வரீங்க? பழனியிலிருந்து வரீங்களா? ஆ பேரிக்காய் வந்துட்டு எப்போக்கா சீசன்? பேரிக்காய் சீசன் எப்போங்கக்கா?
பேரிக்காய் சீசனா? பேரிக்காய் வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதிரி டயத்தில் தான் பேரிக்காய் சீசன் வரும்.
எத்தனை எத்தனை நாளைக்கு இருக்குங்கண்ணா அந்த பேரிக்காய்?
இந்த குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் வரும்.
ரெண்டு மாதம் தான், அவ்வளோதான்.
ரெண்டு மாதம் தான் அதோட சீசனு.
அதுக்கு மேலே பேரிக்காய் கிடைக்காது, அவ்வளோதான்.
அதோட சீசன் அவ்வளோதான்.
ஓகேண்ணா. இது எங்கேண்ணா விளையுது?
இது வந்து நம்ம கொடைக்கானல்லையும் விளையுது, இது சிம்லாவிலையும் விளையுது.
ஆ சிம்லாலையா?
ஆமாம், இந்த வால்பேரியா வந்து சிம்லாவில் விளையிறது.
ஓகே ஓகேண்ணா. ஓ சரிங்கண்ணா.
அது வந்து கொடைக்கானல் நாட்டுக்கு பேரிக்காய் வந்து கொடைக்கானலில் விளையுது.
நான் நாட்டு பேரிக்காய் வந்துட்டு கொடைக்கானலில் விளையுது.
ஆமாம், கொடைக்கானலில்.
ஓகேங்கண்ணா.
வியாபாரம்லாம் எதுவும் இல்லைண்ணா.
நல்லதாங்களாண்ணா? இதில் எவ்வளோண்ணா? பலூனில் எவ்வளோண்ணா?
நூறுரூபாண்ணா ஒன்று.
நூறுரூபாண்ணா ஒன்று. ஓகேண்ணா.
நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சொல்ல முடியாது.
ஆ
சனிக்கிழமை மழை பிடிச்சிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா.
மழை வரலைன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஓகே வேறு மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும்ண்ணா. இன்னும் பண்டிகை வேறு மாதிரி இருக்கும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
நான் நாங்கள் பெங்களூர்லேருந்து வரோம்.
பெங்களூர்லேருந்து வரீங்களா? வருஷம் வருஷம் வருவீங்களா?
வருஷம் வருஷம் வரோம்.
சூடாக மலைக்கு வந்துட்டு கடலக்கொட்டை கடலை கடலக்கொட்டை பொரியெல்லாம் விற்றுட்டு இருக்கிறாரு. ஆனால் அதில் என்ன ரேட்ண்ணா? ஆ முப்பது ரூபாண்ணா. வியாபாரமெல்லாம் பரவாயில்லையாண்ணா? சுமார் தாண்ணா. எந்த ஊர்லேருந்து வரீங்க? திருப்பூர்லேருந்து வரீங்களா? ஓகேண்ணா. அண்ணா இங்கே பேடிஎம்முக்கு டவர்லாம் இருக்கா? அப்பப்போ அப்போ வருது. ஓகேண்ணா. பபுள்ஸ் ரேட் என்னென்ன? நூற்றம்பது ரூபா. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக போய்கிட்டு இருக்குதுன்னு பபுள்ஸு.
anthiyur
மக்களே, இன்றைக்கெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக சுற்றி பயங்கர டயர்டாயிட்டேன். நாளைக்கு தான் வந்து வந்து நிறையா பிளான் பண்ணணும். இன்னும் வந்து நம்ம சாட்டிஸ்ஃபைடாக வந்து குதிரை சந்தை, மாட்டு சந்தையெல்லாம் இன்னும் அலசி ஆராய முடியல. அதை வந்துட்டு நல்லாவே பார்த்தோம். ஓகே, ஸ்டே டியூன்டு. மறக்காமல் வந்துட்டு ஹாய். நாளைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறையா விஷயத்தை பார்ப்போம். அப்புறம் வந்துட்டு கோவிலில் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணலான்ட்டு இருக்கிறேன். நான் அது என்ன அப்படிங்கிறத கொஞ்ச நாள் கழித்து ரிவீல் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம channel like, comment, share, subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. மக்களும் போய்கிட்டு இருக்கிறாங்க, நானும் போய்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. மழை வேறு வந்தது, அதனால் மக்கள் வந்து கொஞ்சம் லைட்டான அச்சத்தில் இருந்தாங்க. நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை படுஜோராக இருக்கும். அதிலும் மெயினான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்துட்டு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுங்கிறதுனால கவர்மெண்ட் ஹாலிடே. நாளான்னைக்கு வந்துட்டு கோகுலாஷ்டமி, அன்னைக்கும் கவர்மெண்ட் ஹாலிடே. அப்புறம் நான் சண்டே மூணு நாளும் வந்து கவர்மெண்ட் ஹாலிடே. அப்போ வந்து எவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இன்றைக்கி வந்துட்டு நாளையிலேருந்து மூணு நாள் லீவில் வெளியூர் போன மக்கள் எல்லாருமே வந்து வந்துடுவாங்க. எல்லா விஷயத்தையும் பார்ப்போம். பாரு, பாய் பாய் பாய்.
சரி சார்.
நம்மளோட சேர்ந்து இவங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. பாய் பாய், டாட்டா.